ஹலோ எவ்ரிவான், இன்றைக்கி நான் முட்டை மிட்டாய் எப்படி செய்கிறதுன்னு தான் காமிக்க போகிறேன். ஸோ நீங்கள் இது முட்டை மிட்டாய் சேல் பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த ரெசிபியை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கரெக்டான மெஷர்மெண்ட்டில் வித் ப்ராப்பர் கிராம்ஸோட எப்படி செய்யுதுன்னு சொல்லி வீடியோவில் சொல்லியிருக்கேன். நிறைய டிப்ஸோட சொல்லியிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவை பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் நட்ஸ் மெஷர் பண்ணிக்கணும். நான் வந்து பாதாமும் முந்திரியும் எடுத்திருக்கேன். சில பேர் பார்த்தீங்கன்னா வெறும் பாதாம் கூட யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ரெண்டும் சேர்க்கும்போது உங்களுக்கு டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். ஒரு 12 கிராம் அளவுக்கு பாதாமும் ஒரு 12லேருந்து 13 கிராம் அளவுக்கு முந்திரி எடுத்துக்கோங்க. டோட்டலாக ஒரு 25 கிராம் அளவுக்கு இருக்கணும். ஸோ இப்போ பாதாம் வந்து நீங்கள் தோலோட சேர்த்துக்கூடாது. ஸோ சுடுதண்ணியில் ஒரு 5 நிமிஷம் நீங்கள் ஊற வச்சிங்கன்னா ஸ்கின் ஈஸியாக ரிமூவ் ஆகிட்டு வந்துடும். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா சுகர் மெஷர் பண்ணிக்கணும். ஸோ கரெக்டாக கிராம் மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 200 கிராம் அளவுக்கு வரும். இதுவே நீங்கள் கப் மெஷர்மெண்ட் அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு வரும். யூஸ்வலாக நீங்கள் சேலுக்கு மெஷர் பண்ணும்போது கிராம் மெஷர்மெண்ட்டில் பண்ணிக்கோங்க. கப் மெஷர்மெண்ட்டை விட கிராம் மெஷர்மெண்ட்டில் பண்ணும்போது உங்களுக்கு அவுட்புட்டும் கரெக்டாக இருக்கும். அண்ட் ஆல்சோ ப்ரைஸ் கால்குலேட் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அடுத்து இதுக்கு அன்ஸ்வீட்டன் கோவா தேவை. ஸோ நான் பார்த்தீங்கன்னா மில்கி மிஸ்ட் பிராண்டோட கோவா தான் எடுத்திருக்கேன். இது வந்து அன்ஸ்வீட்டன் கோவாவாக இருக்கணும். ஸோ இது நீங்கள் சூப்பர் மார்க்கெட்லேயே கேட்டிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். கோவா வந்து நீங்கள் வீட்லேயே செய்யலாம். பட் கொஞ்சம் டைம் எடுக்கிறதுனால இந்த மாதிரி ரெடிமேட் கோவாவாக நான் வாங்கிக்கிறது. ஸோ கரெக்டாக 200 கிராம் அளவுக்கு பார்த்து எடுத்துக்கோங்க. எக்ஸ்பைரி டேட்டும் செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 கிராம் அளவுக்கு நெய் எடுத்துக்கோங்க. ஸோ நெய் வந்து இது ஹோம்மேட் நெய் தான். வீட்லேயே செஞ்சு நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷாக கொடுப்பாங்க. மாடு வச்சுருக்கவங்கெல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க இல்லையா? ஸோ அவங்க கிட்டேருந்து தான் வாங்குறது. ஸோ 100% ஃப்ரெஷ்ஷான நெய் சேர்க்கும் போது உங்களுக்கு டேஸ்ட் இன்னும் கூடுதலாக இருக்கும். அடுத்து கோவா வந்து நீங்கள் துருவி சேர்க்கறத விட இந்த மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணிவிட்டு ஜாரில் சேர்த்து கொஞ்சம் கோர்ஸாக அரைச்சி சேர்த்திங்கன்னா உங்களுக்கு மிக்ஸ் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஸோ டைமும் சேவ் பண்ணும். ஸோ இந்த மாதிரி ஜாரில் சேர்த்துட்டு இதை ஒரு கோர்ஸாக அரைச்சிக்கோங்க. ஸோ அவ்வளோதான். இப்போ கோவாவை அரைச்சாச்சு. இந்த மாதிரி பேஸ்ட்டாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ பாதாமோட தோலை நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். நம்ம ஆல்ரெடி சுடு தண்ணியில் ஊற வச்சிருக்கிறனால இது ஈஸியாக ரிமூவ் ஆகிட்டு வந்துடும். நீங்கள் ஓவர் நைட் சோக் பண்ணணும் தேவையில்லை. இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக ரிமூவ் ஆகிடும். அடுத்து அடிகனமான ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. நீங்கள் நான்ஸ்டிக் கடாய் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ ஒட்டாமல் நல்லா ஈஸியாக வரும். இப்போ அடுத்து இதுக்கு கரெக்டாக ஒரு 4 முட்டை தேவைப்படும். முட்டை வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற முட்டையாக பார்த்து எடுத்துக்கோங்க. ஒருவேளை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்கன்னா வெளியில் வச்சு ரூம் டெம்பரேச்சருக்கு வந்த அப்புறமா நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். முட்டை வந்து நீங்கள் டைரெக்டாக உடச்சி சேர்க்கறத விட இந்த மாதிரி தனியாக பவுலில் உடச்சி சேர்த்துக்கும் போது கெட்டு போன முட்டையோட மிக்ஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் தடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இதோட ஒரு பிஞ்சு உப்பும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து மெஷர் பண்ணி வச்சிருக்கிற சர்க்கரை எடுத்துக்கோங்க. சர்க்கரை வந்து பவுடர் பண்ணி சேர்க்கணும்னு தேவையில்லை. ஏன்னா அடுப்பில் குக் பண்ணுறோம் இல்லையா? ஸோ ஈஸியாக சர்க்கரை கரைஞ்சிரும்.
அடுத்து ஒரு சீக்ரெட்டான இன்க்ரீடியண்ட் இந்த ரோஸ் ஒயிட் எசன்ஸ் தான். யூஸ்வலாக வந்துட்டு சாஃப்ரான் சேர்த்துக்குவாங்க ஃப்ளேவருக்காக. அது வந்து முட்டையோட ஸ்மெல்லை லாக் பண்ணும். ஸோ நீங்கள் சாஃப்ரான் சேர்க்கும்போது உங்களுக்கு வந்து காஸ்ட் எஃபெக்டிவாக இருக்காது, நீங்கள் நினச்ச ரேட்டுக்கு கொடுக்க முடியாது. ஸோ அதனால இந்த ரோஸ் ஒயிட் எசன்ஸ் சும்மா ஒரு 2 ட்ராப் அளவுக்கு நீங்கள் எடுத்தீங்கன்னா போதும், கரெக்டாக இருக்கும். ரொம்ப நீங்கள் சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டே மாறிடும். ஸோ இதுவே போதும், இந்த எக்கோட ஸ்மெல் லாக் பண்ணிடும். ஸோ இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். எந்த ஒரு ரெசிபி நீங்கள் செஞ்சாலும் அதுக்கு வந்து டேஸ்ட்டு குவாலிட்டி ரொம்ப முக்கியம். ஸோ நீங்கள் கரெக்டாக எல்லாம் மெஷர் பண்ணி சேர்த்திங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு அவுட்புட்டு கரெக்டாக கிடைக்கும். ஸோ நான் சொன்ன மெஷர்மெண்ட் எல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணி செய்யுங்க, உங்களுக்கு அவுட்புட்டு சூப்பராக வரும். ஸோ இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்து வந்து நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சோம் இல்லையா கோவா, அந்த கோவாவை சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கூட வேஸ்ட் பண்ணாமல் ஃபுல்லாக சேர்த்துக்கோங்க. இப்போ கட்டிகள் இல்லாமல் இந்த மாதிரி உடச்சி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப உடைக்க முடியலனாலும் பரவாயில்ல, அடுப்பில் வைக்கும் போது இந்த பால்கோவா கரைஞ்சிரும். ஸோ ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அடுத்து மெஷர் பண்ணி வச்சுருக்கிற நெய் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்பேச்சுலாவில் நீங்கள் எடுக்கும்போது வேஸ்ட் ஆகாமல் எல்லா நெய்யும் ஈஸியாக எடுத்துடலாம். ஸோ நெய் எல்லாம் கரெக்டாக ஒன்றா சேர்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த முட்டை மிட்டாய் ரெசிபி வந்துட்டு நீங்கள் எவ்வளோக்கு சேல் பண்ணலாம், நான் எவ்வளோக்கு சேல் பண்ணுறேன் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் வீடியோ எண்டில் சொல்லியிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ அவ்வளோதான், இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை அப்படியே அடுப்பில் தூக்கி வைக்க வேண்டியதான். அதுக்கு முன்னாடி முந்திரி பாதாமை வந்து ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். நம்ம ஆல்ரெடி ஊற வச்சுருக்கோம் இல்லையா முந்திரி பாதாமை. ஸோ அதை வந்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நீங்கள் அரைச்சிக்கணும். ஸோ பாதாம் முந்திரியை சேர்த்துட்டு இதோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் ரொம்ப தண்ணி சேர்த்து அரைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு முட்டை மிட்டாயோட அவுட்புட்டும் மாறிடும், அதோட டெக்ஸ்சர் மாறிடும். ஸோ கரெக்டாக இந்த மாதிரி ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. ஸோ இப்போ ரெடி பண்ண பேட்டர் வந்துட்டு அடுப்பில் வச்சுட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது உங்களுக்கு பால்கோவா வந்து நல்லா கரைஞ்சி ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி வரும். ஸோ இந்த மாதிரி ஒரு சிலிக்கான் ஸ்பேச்சுலா வச்சுட்டு மிக்ஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ பால்கோவா வந்து இப்போ நல்லா கரையிற வரைக்கும் நீங்கள் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். கை விடாமல் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிடும். ஒரு 5 மினிட்ஸ் ஆகும் உங்களுக்கு கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சி கிடைக்கிறதுக்கு. ஸோ இப்போ ஒரு 5 மினிட்ஸ் அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி திக்காக இருக்குது. இது வந்து இன்னமும் கொஞ்சம் திக்காகணும். ஸோ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. சைடில் இருக்கிறதெல்லாம் எடுத்து விட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. ஸோ இப்போ ஒரு நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்ச முந்திரி பாதாம் பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க.
ஸோ இப்போ இது நல்லா மிக்ஸ் ஆகி உங்களுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சி கிடச்சிரும். ஸோ இந்த கன்சிஸ்டன்சி வந்தால் போதும், ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுத்து இதுக்கு யூஸ் பண்ணுற டின் ஆர் ட்ரே வந்து ஒரு 8 into 5 inch அளவுக்கு இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. லென்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 இன்ச்சும், விட்த்து பார்த்தீங்கன்னா 5 இன்ச் இருக்கும். ஒருவேளை இந்த ட்ரே இல்லை உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா நீங்கள் 7 இன்ச் ஸ்கொயர் டின் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ட்ரேயில் வந்துட்டு நெய்யால் நல்லா க்ரீஸ் பண்ணிக்கோங்க. எல்லா பக்கமும் ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. பட்டர் பேப்பர் யூஸ் பண்ணணும்னு தேவையில்ல. ஸோ இந்த மாதிரி நெய்யை ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலி இதுக்கு வந்து பட்டர் பேப்பர் யூஸ் பண்ண மாட்டாங்க. நீங்கள் நெய் தான் இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி பேட்டர் ஊற்றிக்கணும். நல்லா எல்லா பக்கமும் நெய் படுற மாதிரி நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இல்லைனா நீங்கள் ஃபைனலாக பீஸ் போடும்போது ஒட்டிக்கும், ஒழுங்காக வராது. இப்போ பேட்ரு வந்து இதில் ஊற்றிக்கலாம். ஆக்சுவலி பேட்ரு வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்ட உடனே நீங்கள் என்ன பண்ணணும்னா ஓவனை ப்ரீஹீட் பண்ணிக்கணும். ஒரு 10 மினிட்ஸ் 180 டிகிரி செல்சியஸில் நீங்கள் ப்ரீஹீட் பண்ணி வச்சுக்கணும். ஸோ இந்த பேட்டரெல்லாம் ஊற்றிட்டு எல்லாம் ரெடி பண்ணி உங்களுக்கு உள்ளே வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ நல்லா ஈவனாக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு பீஸ் எல்லா பீசஸும் கரெக்டான ஹைட்டில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு ஃபைனலாக நெய்யை மேலே ஸ்ப்ரெட் பண்ணிக்கணும். ஸோ இந்த மாதிரி நெய் நீங்கள் மறுபடியும் ஸ்ப்ரெட் பண்ணி சேர்க்கறதுனால உங்களுக்கு ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அண்ட் ஆல்சோ உங்களுக்கு நல்லா ஒரு டார்க் ப்ரௌன் கலரில் கிடைக்கும். ஸோ நெய் மறக்காமல் சேர்த்துக்கோங்க. ஸோ இப்போ இதை நல்லா ஒரு டேப் பண்ணிவிட்டு ஓவனில் வச்சுருங்க. ஓவனில் ஒரு 30 to 40 minutes நீங்கள் பேக் பண்ணுங்கள். ஒரு ஒரு ஓவனை பொறுத்து இது பேக்கிங் டைம் சேஞ்ச் ஆகும். பட் மேக்ஸிமம் நீங்கள் ஒரு 35 to 40 minutes வரைக்கும் வைக்கலாம். இப்போ ஓவன்லேருந்து எடுத்த உடனே ஒரு துணி போட்டு மூடிடுங்க. நல்லா ஆறுனப்புறமா தான் நீங்கள் இதை கட் பண்ணணும். இல்லைன்னா நீங்கள் எடுக்கும் போதே என்ன ஆகும்னா பீஸ் உடஞ்சி உடஞ்சி வரும். ஸோ இப்போ இதை வந்து ஒரு ஸ்க்ரேப்பர் வச்சு நீங்கள் பீஸ் போட்டுக்கோங்க. ஆக்சுவலி ஸ்க்ரேப்பர் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கணும். பட் என்ன ஸ்பேட்சில் வச்சு நான் பீஸ் போட்டுட்டேன். ஸோ நீங்கள் இந்த மிஸ்டேக் பண்ணாதீங்க. ஒரு ஸ்க்ரேப்பர் வச்சு நீங்கள் இந்த மாதிரி பீஸ் போடும்போது உங்களுக்கு ஈவனாக வரும், கரெக்டாக பீஸ் போடலாம். ஸோ இப்போ இதை எடுக்கும்போது நீங்கள் கேர்ஃபுல்லாக டிமோல்ட் பண்ணுங்கள். நான் எடுக்கும்போது லைட்டாக ஒட்டிச்சு. ஸோ பாருங்கள், சூப்பராக இருக்குது இல்லையா? டெக்ஸ்சரும் அண்ட் ஆல்சோ அதோட கலரும் டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். ஸோ இப்போ இதை நான் பீஸ் போட்டு காமிக்கிறேன் பாருங்களேன். நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குது. ஸோ இது வந்து நான் எவ்வளோக்கு சேல் பண்ணிகிட்ருக்கேன்னா ஹாஃப் கேஜி வந்து 500 கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் லொக்கேஷனுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ரேட் மாற்றிக்கலாம். ஸோ நீங்களும் ஆர்டர் பண்ணணுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஆல் ஓவர் தமிழ்நாடு அண்ட் பெங்களூருக்கு ஷிப்பிங் அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ இந்த ரெசிபி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.